இந்த காணொளியில் இடம்பெறும் கருத்துக்கள் யாவும் தி.கு. ரவிச்சந்திரன் எழுதிய சிக்மண்ட் ஃப்ராய்ட் உளப்பகுப்பாய்வு அறிவியல் என்ற நூலை அடிப்படையாகக் கொண்டது.
மேற்கித்திய தத்துவங்களின் மையக்கருவாக அபௌதிகம் மெட்டாபிசிக்ஸ் விளங்குகிறது. மெட்டாபிசிக்ஸ் என்ற கிரேக்க சொல் பல அர்த்தங்களை கொண்டதாகவும் தத்துவ ரீதியாக இதற்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு. முதலாவது இருத்தல் அல்லது மெய்ம்மையை பற்றி படிப்பதை குறிக்கும். இரண்டாவதாக அனுபவத்திற்கு அப்பால் அல்லது உணர்தலுக்கு அப்பால் இருக்கும் நடப்புகளை விளக்குவதை குறிக்கும். அபௌதிகத்தின் இலக்குகள் பல இருந்தாலும் ஒரே ஒரு இலக்கு முதன்மையாக கருதப்படுகிறது. அதாவது ஐயமற்ற முதல் அடிப்படைகளை ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்ஸ் உருவாக்குவதையே இத்தத்துவவியல் செய்கிறது. அபௌதிக இலக்குகள் நடைமுறை சாத்தியமற்றவை என்று கருதுவோரும் உண்டு. அனுபவத்துக்கு அப்பால் மனிதனால் எதையும் கண்டறிய முடியாது. புற உலகோடு மனிதன் வைத்துக் கொண்டிருக்கும் உறவுகள் இயற்கைக்குட்பட்டவையே அன்றி இயற்கைக்கு அப்பால் அல்ல. இத்தகு உறவுகளுக்கு பயன்படுத்தப்படும் கருத்தாக்கங்களும் கொள்கைகளும் ஊடகங்களே அன்றி ஆய்கருவிகள் அல்ல என்று சிலர் கருதுகிறார்கள். இருப்பினும் சில தத்துவவாதிகள் அபௌதிகத்தை அடிப்படையாக கொள்கின்றனர். இவர்களில் ஸ்பினோசா முதல் வகை அபௌதிகத்தை சார்ந்தவர்.
ஸ்பினோசா தனது அபௌதிகத்தில் உடலும் உள்ளமும் வெவ்வேறானவை என்றாலும் ஒன்றின் பாதிப்பு மற்றொன்றில் ஏற்படுகின்றது என்பதை உணர்த்துகிறார். அதாவது உள்ளத்தில் ஏற்படும் பாதிப்புகள் உடலில் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. அதேபோல் உடலின் பாதிப்புகள், குறிப்பாக நோய்கள் உள்ளத்தில் கவலை, வருத்தம் போன்ற விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. இவ்வாறு ஒன்றின் தாக்கம் மற்றொன்றில் இருப்பதை மிகத் தெளிவாக ஸ்பினோசா விளக்குகிறார். தெக்கார்தேவின் இருமைவாதம் ஸ்பினோசாவின் தத்துவத்திற்கு அடிப்படையாக அமைகிறது. ஒருமைவாதம், பன்மைவாதம் போல் இருமைவாதமும் முக்கியமான ஒன்று. எல்லாவற்றையும் இரண்டுடன் தொடர்புபடுத்துவதே இருமைவாதமாகும். ஒவ்வொரு செயலுக்கும் ஏதோ இரண்டு கூறுகள் காரணிகளாக இருக்கின்றன என்று கூறுவது மட்டுமல்லாமல் ஒன்றிலேயே இரண்டும் இருக்கிறது என்று கூறுவதும் இருமைவாதமாகும். மெய்ம்மை தொடர்பான அபௌதிக கோட்பாட்டில் இருமைவாதம் என்பது மனித இயல்புகளுக்கு உள்ளமும் உடலும் ஆதாரப் பொருட்களாகின்றன என்பதைச் சுட்டுவதாகும். இக்கருத்தை ஸ்பினோசாவிடம் காண முடிகிறது.
ஜெர்மானியரான வில்ஹெம் லிப்னைஸ் என்கிற அறிஞர் தெக்கார்தே மற்றும் ஸ்பினோசா ஆகியோரின் கருத்துக்களைக் கொண்டு உள்ளத்தின் மீது புதிய விசாரணையை நிகழ்த்துகிறார். உளவியல் வரலாற்றில் முக்கியமாக கருதப்படுபவர்களில் இவரும் ஒருவர். காரணம், நனவிலி என்ற அன்கான்ஷியஸ் மைண்ட் தொடர்பான சிந்தனைக்கு வித்திட்டவர் இவர் ஆவார்.
புலப்படக்கூடிய இயக்கங்களை விவரித்து வந்தவர்களின் வரிசையில் புலப்படாத இயக்கமும் உள்ளத்தில் மறைந்து கிடப்பதை எடுத்துச் சொன்ன முதல்வர் லிப்னைஸ் ஆவார். தற்போது கூறப்படுகின்ற நனவிலி மனத்திற்கும் லிப்னைஸின் புலப்படா மனத்திற்கும் இடையே நுண்மையான வேறுபாடுகள் உள்ளன. லிப்னைஸ் கூறுகின்ற புலப்படா மனம் புலனறிவுடன் தொடர்புடையது. அதாவது மேல்மட்ட மனத்தில் மட்டுமல்லாமல் புலப்படா மனத்திற்கும் தனியான புலனறிவு இருக்கிறது என்கிறார். புலப்படா மனதின் புலனறிவே உள்ளத்தில் வலிமை மிக்கது என்பது அவரின் வாதம். அடுத்ததாக உள்ளத்தை வெள்ளைத்தாளுடன் ஒப்பிட்டு பார்க்கிறார். பிறப்பில் மனிதனின் மனம் வெற்றாகவே உள்ளது. இவ்வெற்று தாளில் புலனறிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பதிகின்றன. புலனறிவின் பதிவுகளுக்கு ஏற்ப நடத்தைகள் நிகழ்கின்றன என்கிறார் லிப்னைஸ். இக்கொள்கை நடத்தையியலுக்கு பிஹேவியரிசம் அடித்தளமாக அமைந்தது. இங்கிலாந்து நாட்டவரான ஜான் லாக் உளவியல் சிந்தனைகளை மேலும் வளர்க்கிறார். அனுபவத்தாலும் கவனிப்பதாலும் கூறப்பட்டு வந்த உளவியல் கோட்பாடுகளுக்கிடையே ஆராய்வு முறையில் உள இயக்கங்களை கண்டறியும் புதிய அணுகுமுறையை ஏற்படுத்தியவர் இந்த ஜான் லாக். இவரின் ஆராய்வு முறை அனுபவங்களையும் கவனிப்புகளையும் சோதனை செய்து புதிய முடிவுகளை கண்டறிகின்ற முறையாகும். இவரின் ஆராய்வு அணுகுமுறை பெர்கிலி மற்றும் ஹுயும் மற்றும் கான்ட் போன்றோர் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது. மேலும் இந்த ஆராய்வு முறை ஆராய்வு உளவியல் என்ற எக்ஸ்பெரிமெண்டல் psychology என்ற துறைக்கு வித்தாக அமைந்தது. இவரின் அடிப்படையான கருத்து அனுபவங்களைக் கொண்டுதான் உள்ளம் அறிவை பெறுகிறது என்பதாகும். புற உலகை புலனறிந்து பெறுகின்ற அனுபவங்கள் உள்ளத்தில் பதிகின்றன என்பது லிப்னைஸின் கருத்து. அப்படி பதிவான அனுபவங்கள் சமயம் பார்த்து செயல்படுகின்றன என்பது ஜான் லாக்கின் கருத்து. இதன் மூலம் ஜான் லாக் சொல்ல வருவது என்னவென்றால், உள்ளத்தில் எந்த கருத்துக்களும் தானாக தோன்றுவது கிடையாது. புற உலகின் அனுபவ பதிவுகளே கருத்துக்களாக தோன்றுகின்றன. புற உலக அனுபவங்கள்தான் அறிவை உருவாக்கி வளர்க்கின்றன என்பதாகும். மேலும் ஜான் லாக் அறிவில் முதல் நிலை என்றும் இரண்டாம் நிலை என்றும் இரண்டு நிலைகள் இருப்பதாக கூறுகிறார். படம் மற்றும் திடம், பொருள் மற்றும் எண்ணிக்கை மற்றும் அமைப்பு போன்றவை முதல் நிலை சார்ந்த அறிவு ஆகும். வண்ணம் மற்றும் சுவை மற்றும் ஒளி போன்றவை இரண்டாம் நிலை அறிவு சார்ந்தவை என்று இவர் கூறுகிறார். பட்டறிவு உளவியலின் தந்தை என்று இவர் அறியப்படுகிறார்.